அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
தேவன் நம் வாழ்வில் காரியங்களை மாற்றியமைக்க வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியமும் உண்டு. யோசுவா ஒன்றில் மோசே மரித்து போனான். இப்போது யோசுவா தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டான், அதனை முன்னோக்கி நடத்தி சென்றிட. இங்கு வேதம் கூறுவதை நான் நேசிக்கிறேன். அங்கு கூறப்படுகிறது, தேவன் யோசுவாவை நோக்கி, மோசே மரித்து போனான், இப்போது நீ எழுந்து ஜனங்களை யோர்தானுக்கு அப்புறத்திற்கு கொண்டு போய் என்றார். இதை கவனியுங்கள். மேலும் உங்கள் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் நான் ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்தேன் என்று அவர் கூறினார். இப்படியாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். தேவன் கிறிஸ்துவின் மூலம் நாம் ஆசீர்வாதமாக வாழ தேவையான அனைத்தையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் நீங்கள் வெறுமனே உட்கார்ந்து கொண்டு முறுமுறுத்து இப்படி கூறுவதால் ஏதாவது மாற்றம் தேவை என்பதால் அது கிடைக்காது. அவர் கூறுகிறார், உன் கால் மிதிக்கும் எவ்விடத்தையும் அந்த இடத்தை நான் ஏற்கனவே உனக்கென்று கொடுத்து விட்டேன் என்கிறார். செய்ய வேண்டிய அனைத்தையும் இயேசு ஏற்கனவே செய்து முடித்து விட்டார். மேலும் நாம் நமது பரிசுத்த வாட்டி போன்ற நடிப்பை விட்டுவிட்டு, நான் இதற்கு மேலும் இப்படி இருக்க மாட்டேன், நான் வாழ்ந்திடும் நிலையில் இனி வாழப்போவது இல்லை, ஏதோ ஒரு மாற்றம் வேண்டும், ஆகவே மாற்றம் பெற்றிட என்னால் என்றதை செய்ய போகிறேன் என்று கூற வேண்டும். இதில் இருக்கும் வித்தியாசத்தை எத்தனை பேர் காண்கிறீர்கள்? அதாவது ஏதாவது ஒரு மாற்றம் வேண்டும். வீட்டுக்கு போவீர்கள், போர்வை எடுத்து தலைவரை மூடிக்கொண்டு அழுத்தத்தோடு, ஓ தேவனே, ஏதாவது ஒரு மாற்றம் தேவை, இதுக்கு மேலே என்னால முடியாது ஆண்டவரே, ஏதாவது ஒரு மாற்றம் அவசியம் என்பீர்கள். அது எப்படிப்பட்ட தந்திரம் தெரியுமா? அனைத்தும் புதிதாகும், என்ன செய்யறதுன்னே தெரியல. உங்கள் மனதை மாற்றுங்கள். நீங்கள் முதலில் செய்ய வேண்டியது மனதை மாற்றுங்கள். இரண்டாவது, உங்கள் மனப்பான்மையை மாற்றுங்கள். உங்கள் வாழ்வில் இன்னும் ஒரு நாளை வீணாக்கிடாதீர்கள் சுய பரிதாபத்தில். உங்களால் ஒன்றும் செய்ய முடியாத ஏற்கனவே நடந்த காரியத்தை குறித்து வேதனைப்படுவதிலும் செலவிட வேண்டாம். இன்று உலகம் முழுவதும் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது. எல்லா நேரங்களிலும் தேவைகள் உண்டு. எதிராளியானவன் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறான். தேவனை பற்றிய அறிவை எல்லாவற்றிலிருந்தும் வெளியேற்ற முயல்கிறான். எல்லாவற்றிலிருந்தும் தேவனை பற்றிய அறிவை எல்லாவற்றிலிருந்தும் வெளியேற்ற முயல்கிறான். உங்களை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் தேவனுடைய நாமத்தில் நான் சிறு பாதுகாப்பை உணர்கிறேன். புரிகிறதா? நான் தேவனுடைய நாமத்தில் பாதுகாப்பை உணர்கிறேன் என்று கூறினேன். நான் நம்புகிறேன், நாம் தேவனை பிரதிபலிக்கிறோம். நாம் அவருடைய தனிப்பட்ட ஸ்தானாதிபதிகள், பூமியில் அவருடைய பிரதிநிதிகள். நாம் மேலும் வெறுமனே உட்கார்ந்து கூற முடியாது ஏதாவது மாற்றம் அவசியம் என்று. அவங்க தான் ஏதாவது செய்யணும், அவங்க அதை செய்ய அவசியமே இல்லை. நீங்கள் கேட்கலாம், நான் என்ன செய்வது என்று.
நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று தேவனை கேட்க ஆரம்பித்தால் அவர் உங்களுக்கு பதில் சொல்வார் என்று நம்புகிறீர்களா? பாதி நேரம் நாம் என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று குறை கூறிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்மால் என்ன செய்யக்கூடும் என்று தேவனை கேட்பதில்லை. உங்கள் திருமணத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று தேவனை கேட்க ஆரம்பியுங்கள். இன்னொருவர் மீது குற்றம் சொல்வதை விட்டுவிடுங்கள். மேலும் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சிந்தித்து நீங்கள் தேவனே நான் என்ன செய்யட்டும், உம்மால் கிரியை செய்ய முடியும் என்பதை அறிவேன் என்று கூறலாம். நான் என் விதையை விதைக்க விரும்புகிறேன், இந்த சூழ்நிலையை சரி செய்ய என்ன செய்யலாம் என்று கேட்கலாம். உங்கள் வீட்டில் சூழ்நிலை எவ்வளவு மோசமாக இருந்தாலும் அப்படி செய்வீர்களா? நீங்கள் அப்படி செய்வீர்களா? இன்று நீங்கள் ஜெபித்து கூறுவீர்களா, நான் செய்ய வேண்டியதை நீர் எனக்கு காண்பித்தால் ஆண்டவரே நான் அதை செய்வேன். ஆமென். உங்கள் தலை கொள்ளாத அளவிற்கு உங்களுக்கு குழப்பம் ஏற்பட்டால் தேவனிடம் நான் என்ன செய்யட்டும் என்று கேளுங்கள். நான் என்ன செய்யட்டும்? ஒருவேளை அவர் இப்படியாகவும் கூறலாம், பொருட்கள் வாங்குவதை விட்டுவிடு. ஓ, நாம் தொடரலாம். எனக்கு பிடித்த ஏசாயா அறுபது வசனம் ஒன்று. எழும்பு, <laughs> அழுத்தங்கள் மற்றும் உன்னை பிடித்திருக்கும் வாழ்வின் சூழ்நிலைகளை விட்டு எழும்பிடு. எழும்பி பிரகாசி, என் ஒளி வந்தது, கர்த்தரின் மகிமை உன்மேல் உதித்தது. உங்களுக்கு தெரியுமா எழும்பென்றால் என்னவென்று? எழுந்து எதையாவது செய்திடு என்பதாகும். <laughs> எங்காவது உட்கார்ந்து நடந்ததையே பார்த்து கொண்டிராதே. நிறைய பாத்திரம் இருக்கு, லாண்ட்ரிக்கு துணியும் நிரம்பி இருக்கு, வீடு அலங்கோலமா இருக்கு, பிள்ளைகளும் சரியில்லை, என் திருமண வாழ்வும் சரியில்லை, நானே ஒரு அசிங்கம், நாற்பது கிலோ கூடிட்டேன், நல்லதாவே உணரல. தேவனே நீங்க ஏதாவது செஞ்சாகணும் இன்று அதிக நகைச்சுவை இருக்க போகிறது என்று நினைக்கிறேன். ஆ, அதுதான் சரி. தேவனே நீர் எதையாவது செய்திட வேண்டும். நாம் அந்த செப்டம்பர் பதினொன்று தாக்குதல் அடைந்த போது ஒரு பிரபலமான டிவி நிகழ்ச்சி தொகுப்பாளர் இவ்விதம் கேட்டார், சரி தேவன் எங்கே இருந்தார் செப்டம்பர் பதினொன்று அன்று? <laughs> மேலும் தேவ் கூறினார், நீங்கள் அவரை எங்கே வைத்தீர் எல்லாவற்றிலிருந்தும் என்று. அதாவது நாம் தேவனை விலக்கி விடுகிறோம், ஆனால் நமக்கு பிரச்சனை வரும்போது தேவன் எங்கே என்று அறிய விரும்புகிறோம். ஆமென். என்னால் செய்ய முடியாத அநேக காரியம் உண்டு. ஆனால் இந்த சாக்குப்போக்கை என் வாழ்வில் அதிகம் உபயோகித்துள்ளேன். இறுதியில் அற்புதங்கள் வருவது முடியும் என்பதிலிருந்து முடியாது என்பதிலிருந்து அல்ல என்று அறிந்து கொண்டேன். மேலும் உங்களால் இயன்றதை நீங்கள் செய்தால் உங்களால் இயலாததை தேவனே செய்திடுவார். நான் இன்னும் முடிக்கவில்லை, ஏனென்றால் நீங்கள் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. உங்களால் இயன்றதை நீங்கள் செய்தால் பிறகு ஜெபித்து தேவனிடம் கேளுங்கள், என் பொருளாதாரத்தில் நான் என்ன செய்ய வேண்டும்? அற்புதத்துக்காக மட்டும் ஜெபிக்காதீர்கள். அற்புதங்கள் அருமையானவைகள். ஆனால் உண்மையில் பல சமயம் நாம் ஏன் இப்படி கேட்கிறோம் என்றால் நாமாகவே ஏற்படுத்தி கொண்ட அலங்கோலமான காரியங்களில் ஒன்றும் செய்ய விரும்புவதில்லை. மேலும் இப்போது தேவன் நம்மோடு இணைந்து இவைகளை எல்லாம் சரி செய்தாலும் மீண்டுமாக நாம் அதனையே செய்திட விரும்புகின்றோம்.
புரிகிறதா? நாமே விலைக்கிரயம் செலுத்தி நாம் செய்த தவறுகளுக்கு விளைவாக செய்ய வேண்டியதை செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகின்றார். ஏனென்றால் நாம் விலைக்கிரயம் செலுத்தும் போது மீண்டும் அந்த தவறை செய்திட முற்பட விரும்ப மாட்டோம். ஆமென். தேவும் நானும் ஒருமுறை எங்கள் கண்கள் பிதுங்கும் அளவிற்கு கிரெடிட் கார்டு உபயோகித்திருப்பதை உணர்ந்து அந்த கடனிலிருந்து மீள வேண்டிய அவசியத்தை உணர்ந்தோம். தேவைப்பட்டால் மட்டுமே கார்டை உபயோகப்படுத்தி அதை மாத இறுதிக்குள் செலுத்த தீர்மானித்தோம். அதிக பொருட்களை வாங்கிவிட்டு பின்னர் கட்ட முடியாமல் இருப்பதல்ல. பிறகு அநேக வருடங்கள் சென்றன. நெருக்கமான வருடங்கள் கிரெடிட் கார்டை கட்டி தீர்க்க முயன்றோம். ஆனால் ஒன்று தெரியுமா, எனக்கு நினைவிருக்கிறது, ஒரு அற்புதத்திற்காக ஜெபித்தது. ஆனால் ஒன்றும் நடக்கவில்லை. நான் செய்ய வேண்டியது அவைகளை கட்டி முடிக்க வேண்டும். அதை கட்டும்போது அது இன்னும் அதிகமாகாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அந்த நாளிலிருந்து இன்று வரை எங்கள் கிரெடிட் கார்டு அவ்வளவு மோசமான அளவிற்கு உயரவே இல்லை. ஒருவேளை தேவன் வந்து அவைகளை விலக்கியிருந்தால் என்ன நடந்திருக்கும்? நாம் அதை திரும்ப செய்திருப்போம். ஏன் நான் அற்புதத்தை பெறவில்லை என்று சிலர் யோசிக்கலாம். நீங்கள் தேவனுக்காக காத்திருப்பதல்ல, தேவன் உனக்காக காத்திருக்கிறார். நம்மால் இயன்றதை நாம் செய்ய வேண்டும். நம்மால் இயலாததை தேவன் செய்வார். நியாயாதிபதிகள் ஆறு. நாம் இங்கு வேதத்தில் சில நபர்களை பார்க்கப் போகிறோம். இஸ்ரவேலர்கள் தேவனை நோக்கி கூக்குரலிட்டார்கள். நியாயாதிபதிகள் ஆறு வசனம் ஆறு. இஸ்ரவேலர்கள் மீதியானியர்களினாலே மிகவும் சிறுமைப்பட்டார்கள். அப்போது இஸ்ரவேலர் தேவனை நோக்கி முறையிட்டார்கள். அவர்கள் மீதியானியர் நிமித்தம் தேவனை நோக்கி முறையிட்ட போது கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசி அவர்களுக்கு அனுப்பினார். அவன் அவர்களை நோக்கி, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நான் உங்களை எகிப்திலிருந்து வரவும் அடிமைத்தன வீட்டிலிருந்து புறப்படவும் செய்து எகிப்தியர் கையினின்றும் உங்களை ஒடுக்கிய யாவருடைய கையினின்றும் உங்களை ரட்சித்து அவர்களை உங்களுக்கு முன்பாக துரத்தி அவர்கள் தேசத்தை உங்களுக்கு கொடுத்தேன். உங்களுக்கு சொன்னேன், நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர். நீங்கள் குடியிருக்கும் தேசத்தின் எமோரியர்களின் தேவர்களுக்கு பயப்படாதீர்கள். ஆனால் நீங்கள் என் சொல்லை கேளாதே போனீர்கள். வாவ். <laughs> ஆக தேவன் கூறுகிறார், நீ குழப்பத்தில் இருக்கிறாய், ஆனால் இப்போது எனக்கு செவி கொடுக்க ஆரம்பித்தாயானால் நீ இருக்கும் குழப்பத்திலிருந்து விலகிடுவாய். இன்றைக்கு அதையாவது நாம் தேவனுக்காக செய்திடலாமா? நாம் தேவனுக்கு மாத்திரம் எப்போதும் செவி கொடுப்பவர்களாக இருந்திருப்போமானால் இன்றைக்கு இருக்கும் குழப்பத்தில் இருந்திருக்க மாட்டோம். அதற்கு பின் கர்த்தருடைய தூதரானவர் வந்து கர்வாலி மரத்தின் கீழ் அமர்ந்தார். அது யோவாசிற்கு உரியது. அவன் குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியானியர்களுக்கு தப்புவிப்பதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான். கர்த்தருடைய தூதன் அவனுக்கு தரிசனமாகி, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார் பராக்கிரமசாலியே என்றான். சரி, ஆனால் நான் நினைக்கவில்லை. அவன் எல்லாவற்றிலும் தன்னை ஒளித்துக் கொண்டிருந்தான் என்று. ஆனால் பாருங்கள், நீங்கள் தேவன் யாராக இருக்க முடியுமோ அப்படியாகவே அழைக்கிறார். நான் சொல்வது நீங்கள் யாராக இருந்திடக்கூடுமோ அப்படியாக தேவன் அழைக்கிறார். நீங்கள் இருக்கும் அடிப்படையில் அல்ல. அவர் யாக்கோபின் பெயரை மாற்ற சித்தமுள்ளவராயிருந்தார். கிதியோன் பிரதியுத்தரமாக, தேவன் இவற்றால் நொந்து போகிறார் என்று சொல்கிறேன். சரிங்க சார், நீங்க எங்களோடு இருந்திருந்தா இதெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன் என்றான். அது எப்படி இருக்கு தெரியுமா? தேவனே, நீர் எங்க இருக்கிறீர் என்று எனக்கு தெரியாது. கர்த்தர் எங்களுக்கு செய்ததாக எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு சொன்ன அற்புதங்கள் எங்கே? அவர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா? இப்போது தேவன் எங்களை கைவிட்டு மீதியானியரின் கையில் ஒப்புக் கொடுத்தார் என்றான். அப்போது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பெலத்தோடே போ, நீ இஸ்ரவேலரை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். வசனம் பதினைந்து. அதற்கு கிதியோன், ஓ ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதனாலே ரட்சிப்பேன்? இங்கே பாருங்கள், இதோ என்னுடைய குடும்பம் மிக எளியது, என் தகப்பன் வீட்டாரில் நான் எல்லோரை விட சிறியவன். வசனம் பதினாறு. அதற்கு கர்த்தர் அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் உன்னோடு கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிப்பதைப் போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்றார். ஆக இங்கு தேவன் தம்மால் தெரிந்து கொள்ளக்கூடிய பெரிய மனிதரை கண்டுபிடிக்கிறார். இதை நான் சொல்ல காரணம், நீங்களும் தேவன் உங்களை என்ன செய்திட சொல்கிறார் என்று அறிந்து கொள்ளப் போவதில்லை. மேலும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், தேவனுடைய தீர்மானத்தில் நீங்கள் ஒன்றும் செய்திட முடியாதென்று. உண்மையாகவே என் வாழ்வில் இதை செய்திடும்படி தேவன் என்னை அழைத்த போது எனது நிலை உங்களுக்கு புரியாது. இது எப்படிப்பட்டதான நகைச்சுவை காரியம் என்று உங்களுக்கு உண்மையிலேயே தெரியாது. நீங்கள் அதை புரிந்து கொள்ளப் போவதில்லை. உண்மையில் புரிந்து கொண்டால் அடுத்த இரண்டு வாரத்திற்கு சிரித்துக் கொண்டே இருப்பீர்கள். அதாவது, என்னிடம் ஒன்று உண்டு, ஒரு வாய். அது மிகப்பெரியது. தேவன் அதை பயன்படுத்த தீர்மானித்து விட்டார். எனக்கு உலக பிரகாரமான படிப்பு இல்லை. எனக்கு சரியான ஆழ்த்தத்துவம் உள்ளதா என்று கூட எனக்கு தெரியாது. எனக்கு ஏதோ ஒன்று இதுதான். ஆனால் நான் ஜீவனுள்ள சாட்சி. என்னை எங்கு தேவன் நிறுத்துகிறாரோ அதில் அவர் செயல்படுத்துகிறார். தேவன் எனக்கு தயை பாராட்டியுள்ளார். உங்களுக்கும் அவர் தயை செய்வார். தேவன் கிதியோனுக்கு தயை செய்ய முயன்றார். ஆனால் கிதியோன் தான் யாராக இல்லை என்பதையே பார்த்துக் கொண்டிருந்தான். நீங்கள் யாராக இல்லை என்று தேவனுக்கு சொல்வதை நிறுத்துங்கள்.
அவர் யார் என்பதை பாருங்கள். நீங்கள் என்னை தள்ளிவிட்டால் போதும், நான் இந்த கட்டிடத்தை சுற்றி வருவேன். அவ்வளவு உற்சாகத்தோடு இருக்கிறேன். தேவனுக்கு ஒரு நபர் தேவை. ஒரே ஒரு நபர் எழுந்து நின்று இவ்விதமாக சொல்பவர், எங்களால் இதை செய்ய முடியும். மக்களுக்கு தலைமைத்துவம் வேண்டும். உங்கள் பிள்ளைகளுக்கு தலைமைத்துவம் வேண்டும். அவர்கள் உங்களை எப்போதும் சோர்ந்து போனவர்களாக, அழுத்தமுடையவராக, சுய பரிதாபத்தோடு இருப்பவராக, உங்களால் எது முடியாது என்று கூறுபவராக இருப்பதை காண அவசியமில்லை. நீங்கள் தைரியத்தோடு இருந்து இப்படி சொல்வதை அவர்கள் பார்க்க வேண்டும். நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே நம்மால் எதையும் செய்திட முடியும். சத்ரு திருடியதை நம்மால் திரும்ப பெற்றிடக்கூடும். சவுல் தவறு செய்த போது சாமுவேல் மிகவும் சோர்ந்து போனான். மேலும் ஒன்று சாமுவேல் பதினாறு வசனம் ஒன்றில் கூறுகிறது, சாமுவேல் சவுலுக்காக துக்கித்துக் கொண்டிருந்தான். <laughs> அப்போது கர்த்தர் அவனிடம், நீ எந்த மட்டும் துக்கித்துக் கொண்டிருப்பாய்? நான் வேறு ஒருவனை தெரிந்து கொண்டேன் என்றார். <laughs> நாம் இழந்து போனவைகளுக்காக துக்கிக்கிறோம். தேவனோ ஏற்கனவே புதிய திட்டத்தை ஏற்படுத்தி விட்டார். நாம் இழந்து போனவைகளுக்காக துக்கித்துக் கொண்டிருக்கிறோம். தேவனோ ஏற்கனவே புதிய திட்டத்தை ஏற்படுத்தி விட்டார். நாம் இழந்து போனவைகளுக்காக துக்கித்துக் கொண்டிருக்கிறோம். தேவனோ ஏற்கனவே புதிய திட்டத்தை ஏற்படுத்தி விட்டார். நீங்கள் சொல்லலாம், ஜாய்ஸ் என்னோட வேலை இழந்ததால ரொம்ப சோர்ந்து போயிருக்கேன். தேவன் உங்களுக்கு புதிய திட்டம் வைத்திருக்கிறார். இதை விட சிறந்த ஒன்றை வைத்திருக்கிறார். உங்கள் வாய் அவரோடு ஒத்து போகட்டும். தினம் காலை எழுந்ததும் சொல்லுங்கள், தேவன் எனக்கு சிறந்த வேலை வைத்திருக்கிறார், தேவன் எனக்கு சிறந்த வேலையை வைத்திருக்கிறார் என்று. இப்படி சொல்லாதீர்கள், எனக்கு என்ன செய்ய போறேன்னு தெரியல, நான் என்ன செய்ய போறேன், தேவா நீங்க தான் எனக்கு ஏதாவது செய்யணும், கட்டாயம் செய்யணும். அந்த வேலை வரும் வரை காத்திருக்கும் இடைப்பட்ட நேரத்தில் உங்கள் புல்தரையை சுத்தம் செய்யுங்கள், காரை கழுவுங்கள், ஒரு விதவைக்கு உதவுங்கள், அவர்களுக்கு காய்கறி வாங்கிக் கொடுங்கள், உங்களால் முடிந்த எதையாவது செய்திடுங்கள். உலகில் முக்கிய சாபம் சோம்பலாக இருப்பது என்று நினைக்கிறேன். இரண்டு ராஜாக்கள் ஏழு வசனம் மூன்று. இது நல்ல சம்பவமாகும். குஷ்டரோகிகளான நான்கு பேர் ஒலிமுக வாசலில் உட்கார்ந்திருந்தார்கள். அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் இங்கே இருந்து சாக வேண்டியது என்ன? <laughs> ஓ, உங்களில் அநேகர் இந்த உரையாடலை கொண்டிருக்க வேண்டும் என்று இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். அதாவது, ஹலோ ஜாய்ஸ், நாங்கள் சாகும் வரை இங்கேயே உட்கார்ந்து கொண்டிருப்போமோ? இல்லை.
வசனம் நான்கு, ஒருவேளை நாம் பட்டணத்திற்குள் போவோம் என்றால் பட்டணத்தில் பஞ்சம் உண்டாயிருப்பதால் அங்கேயும் சாவோம், இங்கே உட்கார்ந்து கொண்டிருந்தால் இங்கே சாவோம் என்றார்கள். ஆகையால் அவர்கள் முற்றிலும் முட்டாள்தனமான, யோசிக்க கூட இயலாத தீர்மானம் எடுத்தார்கள். அவர்கள் எதிராளிகளின் பாளையத்திற்கு சென்று உணவு கிடைக்குமா என்று பார்க்க தீர்மானித்தனர். மேலும் கூறினர், அவர்கள் நம்மை கொன்றால் நாம் சாகிறோம். நாம் இங்கே உட்கார்ந்தும் சாக வேண்டும், பட்டணத்திற்குள் சென்றாலும் சாக வேண்டியதுதான். ஆகவே நாம் எதையாவது செய்யலாம் என்றார்கள். புரிகிறதா? அதற்கு பதில் நாம் எதையாவது செய்யலாம். நம் வாழ்க்கை முழுவதும் வெறுமையாக உட்கார்ந்து ஒன்றுமே செய்யாமல் இருக்க வேண்டாம். தேவன் ஒரு அற்புதத்தை செய்தார். அவர்களால் இயன்றதை அவர்கள் செய்தார்கள். அவர்களால் இயலாததை தேவன் அங்கு செய்திட்டார். உங்களால் முடிந்ததெல்லாம் எழுந்து அந்த இடத்திலிருந்து கடந்து செல்லுதல். உங்களில் சிலர் ஒருவேளை காலையில் எழுந்து இப்படியாக கூறலாம், தேவனே எனக்கு தெரியல, நான் வேணும்னா ஒண்ணு மட்டும் செய்யறேன். சரி, அது போகட்டும். <laughs> வசனம் ஐந்து, சீரியருடைய இராணுவத்திற்கு போகும்படி அவர்கள் இருட்டோடு எழுந்திருந்து <laughs> சீரியருடைய பாளையத்தின் முன்னணியில் வந்தார்கள். அங்கே ஒருவரும் இல்லை. ஆண்டவர் சீரியரின் இராணுவத்திற்கு ரதங்களின் இரைச்சலையும் குதிரைகளின் இரைச்சலையும் மகா இராணுவத்தின் இரைச்சலையும் கேட்க பண்ணியதால் அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, இஸ்ரவேலரின் ராஜா நம்மை விரோதமாக ஏத்தியர் மற்றும் எகிப்தியர்களின் ராஜாக்களை கூலி பொருத்தினான் என்று சொல்லி, சீரியர்கள் இருட்டோடு எழுந்து தங்களுக்குரிய எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஓடிப்போனார்கள். மேலும் நான்கு குஷ்டரோகிகளும் வந்து தங்களுக்கு வேண்டியதை எடுத்துக்கொண்டார்கள். ஏனென்றால் அவர்கள் கேட்டார்கள், அதாவது நாம் இங்கே உட்கார்ந்து சாக வேண்டுமா என்று. இறுதியில் எனக்கு நானே கேட்டுக்கொள்ள வேண்டியது, நான் இங்கிருந்து என்னோட நிலையை குறித்து பரிதாபப்பட்டுக் கொண்டிருக்கப் போகிறேனா? நான் தவறான மனப்பான்மையோடு ஒரு பாதிக்கப்பட்ட உணர்வோடு கூட வாழ்நாள் முழுவதும் இப்படி அமர்ந்திருக்கப் போகிறேனா? அல்லது நான் உட்கார்ந்து அழுது தேவன் எனக்காக வருந்திடுவார் என்று நம்பிக்கொண்டிருப்பேன்? ஆனால் அவர் அப்படி நினைப்பது இல்லையே. ஆம், உண்மை. அவர் நம் கண்ணீரை துருத்தியில் வைத்து நமக்காக பரிதவிக்கிறார். அவருக்கு தெரியும் அது வல்லமையை கொடுப்பதில்லை என்று. நீங்கள் பரிதாபத்தோடு அல்லது வல்லமையோடு இருக்கலாம், ஆனால் இரண்டிலும் உங்களால் இருக்க முடியாது.
ஆக நான் தீர்மானம் செய்து எழுந்து ஏதாவது செய்யப் போகிறேன். என்ன செய்வதென்று தெரியாது, ஆனால் எதையாவது செய்யப் போகிறேன். இனிமேலும் தவறான மனப்பான்மையோடு உட்கார்ந்து கொண்டு இருக்கப் போவதில்லை. நான் எதையாவது செய்ய வேண்டும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் முன்னேறி செல்லுங்கள். மாற்றம் பெற வேண்டுமா அல்லது மாற்றம் செய்திட வேண்டுமா? புரிகிறதா? நான் கேட்டேன், ஏதாவது மாற்றம் பெற வேண்டுமா அல்லது நீங்கள் எதையாவது மாற்றி அமைக்க வேண்டுமா என்று. உங்களுடைய வேலைகளில் உங்களுக்கு சந்தோஷம் இல்லை என்றால் மாற்றிடுங்கள். அதிக வேலை பளு இருக்கிறதா? மாற்றிடுங்கள். உங்கள் திருமண வாழ்வு பிடிக்கவில்லையா? ஏதாவது மாற்றம் செய்திடுங்கள். அதற்காக இன்னொரு திருமணம் செய்ய நான் சொல்லவில்லை. ஒருவேளை உங்கள் வேலையை வெறுத்தால் மகிழ்ச்சியான மனப்பான்மையோடு செயல்படுமாறு வேறொரு வேலையை தேடுங்கள். உங்கள் பிள்ளைகள் கவனிப்பதில்லையா? நீங்கள் அவர்களை கவனியுங்கள். கடன் தொல்லை அதிகமா? அதிலிருந்து மீளுங்கள். ஒருபோதும் இதை சொல்லாதிருங்கள், ஏதாவது மாற்றம் அவசியம் என்று. இப்போதிலிருந்து நீங்கள் இப்படி சொல்ல வேண்டும், நான் ஒரு மாற்றத்தை கொண்டிருக்கப் போகிறேன், இப்படியே வாழப்போவது இல்லை, ஏதோ ஒரு மாற்றம் நிகழும் என்று. மாற்றம் பெறப்போகும் நபர் நான் தான். அதிக வசனங்களை கொடுக்கப் போவதில்லை, ஆனால் இறுதியாக இந்த வசனத்தை பார்த்து முடிக்கப் போகிறோம். சகேயு என்ற குள்ளமான மனிதனை குறித்து வேதத்தில் இருக்கிறது. அவன் குள்ளமாக இருப்பது அவனுடைய வாழ்க்கையில் ஒரு வேதனையாக இருந்தது. ஒரு நாள் இயேசு அவ்வழியாக வந்தார். மேலும் அவர் வருகிறார் என்று இவன் கேள்விப்பட்டான். அது மட்டுமல்ல, அவரை காண வாஞ்சித்தான். கூட்ட நெரிசல் அதிகம், இவனோ குள்ளம். ஆனால் அவன் இப்படியாக கூறவே இல்லை, அடடா, நான் என்ன செய்வது? ஒருவேளை நான் குள்ளமாக இல்லாமல் இருந்திருக்கலாம். என்னால இயேசுவை பார்க்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப குள்ளமானவன். தேவனே, நான் ஏன் தான் குள்ளமா பிறந்தேன்னு எனக்கே தெரியலையே. தேவனே, யாராவது எதையாவது செய்யணும். கவனியுங்கள். ஆனால் இவ்வாறு தான் அவன் சொன்னான். அவன் சுற்றிலும் பார்த்தான். இயேசு மிக பக்கத்தில் வந்துவிட்டார். நான் என்ன செய்ய வேண்டும்? நான் என்ன செய்யலாம்? திடீரென்று ஒரு மரத்தை பார்க்கிறான். உடனே அந்த மரத்தில் ஏறிக்கொண்டான். இப்போது வீட்டில் எல்லாரையும் விட அவனுக்கு சிறப்பான இடம் கிடைத்தது. திடீரென ஒரு காரியத்தை செய்தான். குள்ளமாக இருந்ததை ஒரு பொருட்டாக எண்ணவில்லை. இப்போதும் இயேசு நடந்து வருகிறார். மேலும் உலகில் உள்ள ஒன்று திடீரென்று ஏன் அவரை நிறுத்தியது? சகேயுவினுடைய ஆவியில் அவருடைய ஆவியை கவரும் வண்ணம் ஏதோ ஒன்று இருந்தது. அவர் மேலே பார்த்து அவனிடம் இவ்வாறு கூறினார், இங்கே இறங்கி வா, உன் வீட்டில் நான் சாப்பிட வேண்டும் என்றார்.
அவன் இயேசுவை பார்த்தது மட்டுமல்ல, அவரை உணவு உண்ண தன் வீட்டிற்கே அழைத்துச் சென்றான். நான் சொல்வது புரிந்ததா? தேவனோடு என்ன செய்வது என்பதை குறித்து உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. உங்கள் கடந்த காலத்தை மறந்திடுங்கள். உங்களால் முடியாததை மறந்து உங்களால் முடியும் என்பதற்குள் கடந்திடுங்கள். உங்களுடைய குழப்ப நிலையை பார்த்து பரிதவிப்பதை விட்டு கேளுங்கள், தேவனே நான் என்ன செய்யட்டும், என்ன செய்ய முடியும் என்பதை காண்பியும். நான் ஏற வேண்டிய மரம் இருக்கிறதா? நான் ஆயத்தம் என்று அவரிடம் கூறுங்கள்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.